Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் எடுத்ததுங்க. இந்த வீடியோவில் என்னோடய ஃபேமிலி ரீதியாக நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்க ஒரு தருணம்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு குட் நியூஸ் வந்து வந்திருக்கு. அது என்னன்றதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அத்தை ஆப்ரேஷனுக்காக வந்து மணி வந்து ஒன் வீக் வந்து லீவ் போட்டிருந்தாருங்க. அந்த லீவ் வந்து முடிஞ்சிருச்சு. ஃப்ரைடே வந்து போய் டியூட்டியில் திரும்பி வந்து ஜாயின் பண்ணணும். எந்திரிச்சோன்னு காலையில் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஜிம்முக்கெலாம் போயிட்டு வந்து வந்துட்டார். வந்து கொஞ்சம் நேரம் வந்து ரித்வின் கூட என் கூட வம்பிழுத்துட்டு நின்றுட்டுருக்காரு.
தள்ளு தள்ளு, அம்மா அடிக்க தள்ளா முடியாது, அடிக்கிறேன் அடிக்கிறேன்.
எப்படி எப்படி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எல்லாத்துக்கும் தோசை ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஊற்றிட்டு இருந்தேன். மணி வந்து எனக்கு முட்டை தோசை வேணும் ஊற்றி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். ப்ளீஸ்ப்பா நான் நாளைக்கு கூட ஊற்றி தரேன், இல்லாட்டி நைட்டு ஊற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உட்காந்து அவர் கூட உட்காந்து சாப்பிட்ருக்கேன். பரவாயில்ல, நானும் கீழே உட்காந்துக்கிறேன். என்ன பண்ணுறது, நீயே சொல்லிட்டேன்.
பா பாப்பா மேலே ஏறி உட்காந்துருச்சு. சோபா பிச்சிருங்க, பிச்சிட்டீங்க, நல்லா நல்லா பிச்சிட்டீங்க நீயும் உங்கள் அண்ணனும் சேர்ந்து. இந்த சோபா தூக்க தான் போகிறேன் பாரு.
நீங்க கொஞ்சம் அங்கிட்ட எந்திரிச்சு போங்க.
என்ன சாப்பிட்ட? தோசை. எத்தனை சாப்பிட்ட? டூவா?
தோசை நாங்க ஒன் பை டூ தின்றதே பெருசு, இல்லை டூ வேற.
எத்தனை சாப்பிட்ட? எத்தனை சாப்பிட்ட? பா டூவா?
பத்தரைக்கு தான் வேலைக்கு போகிறேன். ஒரு வாரம் கழிச்சு வேலைக்கு போகிறேன். எப்படி இருக்கு?
எப்பயும் வந்து லீவ் முடிச்சு போனீங்கன்னா எனக்கு கடுப்பா இருக்கும்.
கடுப்பாக இருக்கான்.
ஆனா இந்த டைம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு.
ஏன் சந்தோஷமா இருக்கு? வீட்டுல இருந்து எப்படா போவேன் இருந்தியா?
ஏன்னா உங்க கூட சண்டை கட்டிக்கிட்டு இருக்க முடியல.
மவனே, நாளைக்கு வீட்டுக்கு வந்தான் ஆகணும்டி. நைட்டு வீட்டுக்கு வந்து தான் ஆகணும்.
இல்ல இந்த டைம் லீவ் போட்டு அங்கேயும் இருக்க முடியல, ஹாஸ்பிட்டல்ல இருக்க முடியல, சும்மா தான் வீட்லயும் இருக்க முடியல.
வீட்லேயும் மேக்ஸிமம் இருக்க முடியல.
அங்கங்க உங்களை கூப்பிட்டு போக, அங்கங்க போக. நான் சரி அப்படி இல்லை, சும்மா சொன்னேன்.
ம்
போர் அடிக்குது உண்மையில வேலைக்கு போறதுக்கு. எப்பயுமே ரொம்ப நாள் சேவிங் பண்ணாண்டு எப்ப பார்த்தாலும் இந்த லீவ் முடிச்சு சேவிங் பண்ணும்போது
மனசு கஷ்டமா இருக்கும்.
வேலைக்கு போகணுமே அப்புறம் கஷ்டமா இருக்கு.
சரி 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 கிளம்பு.
சரி ஓகே, போயிட்டு வரேன், பாய்.
ம் நகட்டிகிட்டே இருக்க.
சரி போயிட்டு வரேன்.
ம் கிளம்பு.
வண்டி சாவி வாட்ச் இல்லை. ஆ வாட்ச் இல்லை, முதல்ல ஆர்டர் போட்டு வாட்ச் இல்லாமல் ஒரு மாட்டம் இருக்கு.
வண்டி சா வாட்ச் ஒன்று வாங்கு, உனக்கு இருக்கும்.
போயிட்டு
ம் மணி டியூட்டிக்கு போனதுக்கப்புறம் தம்பி தம்பி ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து ஒரு குட் நியூஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ் கழிச்சு இப்போ கன்சீவாக இருக்கா. ஸோ வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவ சொன்னோன்னே. அஞ்சாவது மாதம் தடுப்பூசி போட வந்தீங்களா?
கொடுக்காம இப்பதான் தடுப்பூசி போட்டு வந்தோம்.
அஞ்சாவது மாதம் ஆயிடுச்சுல. குட்டி மருமகளும் மருமகனும் வர போறாங்க.
உங்க மகன்
என்ன என்ன சொல்றான்?
துரைப்பாண்டி நீ போ, காக்கா இங்கே விட்டுட்டு போயிரு.
ஆமா, குட்டி பாப்பா பிறந்துச்சுன்னா கட்டிக்குவான்ல.
நான் போயிட்டு வரேன், பாய்.
போயிட்டு வாங்க.
பாய்.
கால் ஏத்தி. அவங்களும் வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் மகிழினிக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஆஃப்டர்நூனுக்கு வந்து சத்து மாவு கஞ்சி வந்து செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பாப்பாவுக்கு சூடாக வந்து செஞ்சுட்டு இருந்தேன். ஏன்னா தூக்கத்துக்கு ஒரு மாதிரி அழுதுகிட்டு இருந்தேன். அதனால் வந்து குளிக்க வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து ஊட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு ஊட்டிகிட்ருக்கேன். ஈவினிங்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மழை வர மாதிரி கிளைமேட் ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து வெயில் காலம் மாதிரியே தெரிலங்க. நல்லா அங்கங்கே மழை பெஞ்சிக்கிட்டு தண்ணி நல்லா நல்லா போய்கிட்டு இருக்கு. ஸோ வந்து நமக்கு சம்மர் சீசன் டைம் மாதிரியே தெரில, இது ஏதோ வின்டர் சீசன் மாதிரி தெரியுது. அது நானும் கொஞ்சம் நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டேன். ஏன்னா அடுத்து வந்து நைட் டின்னருக்கு வேறு சமைக்கணும் அப்படின்றதுக்காண்டி. எதுக்கு எதுக்கு பாப்பா அண்ணா நான் இப்படி பண்றேன்?
நல்லா துண்டிச்சு நாட்டுக்குச்சு நாட்டுக்கு அங்கு ஐயோ ஆத்தாரே போட் போடு வரும்.
நல்லா மாவாட்டு. ம் ம் கோவம் வந்துருச்சுங்க. போதும் போதும், முடி கையோட வந்துடும்.
ஒரு முதுத்தா
ஒரு முடிதான் இருக்காமா அவனுக்கு எல்லா முடியும் நீ பிடிங்க.
என்ன
யார் பிடிக்கும்? அண்ணா பிடிக்குமா? அம்மா அம்மாவை பிடிக்காதா?
உங்க அப்பாவா பிடிக்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ.
உங்க அப்பாவா பிடிக்கும். உங்க அப்பாவா பிடிக்கும்.
சார் அப்பா பேர் என்ன?
மணி
அம்மா பேரு?
மணி
அம்மா பேரு?
மணி
ஆ
மணி.
அம்மா பேர் என்ன?
மணி.
அம்மா பேர் மணியா? மணியுமே டியூட்டிக்கு போயிட்டு வந்து நைட்டு வீட்டுக்கு வந்துட்டாருங்க. சரியான மழை. உன்னை மழையில் வரையிலே நனைஞ்சிட்டே தான் வீட்டுக்கு வந்தார். இனி திரும்பியும் சாட்டர்டேவும் மார்னிங்கும் எந்திரிச்சு டியூட்டிக்கு போயிட்டு இன்னும் அடுத்த சண்டே தான் வீட்டுக்கே வருவார். இன்றைக்கி நைட் டின்னருக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் பேபிகார்ன் இருந்துச்சுங்க. அதை வச்சு வந்து மசாலா செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து பேபிகார்ன் மசாலா வந்து செய்ய போகிறேன். பேபிகார்ன் வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன சின்ன பீஸாக அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் பார்த்தீங்க அப்படின்னம்னா ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா கொஞ்சம் சூடானோன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பேபிகார்னை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். பேபிகார்னை பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியெலாம் வடிச்சிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வந்து லைட்டாக வந்து ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். பேபிகார்னை நல்லா வறுத்தாச்சு. இப்போ வந்து வேறு ஒரு பிளேட்டில் வந்து பேபிகார்னை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அதே பேனில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறத பார்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது நல்லா லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு துண்டு வந்து இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். அது கூட வந்து ஒரு ஆறு ஏழு பல் வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஏழு எட்டு வந்து முந்திரி பழத்தையும் நல்லா நம்ம ஆட் பண்ணி நல்லா வெங்காயம் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸாக இருக்க ரெண்டு சைஸ் வந்து குட்டி பழமாக எடுத்து நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியிலேருந்து நல்லா தோல் பிரிஞ்சு எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வந்து நல்லா தக்காளியும் சேர்த்து வந்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாத்தையுமே எடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதை பார்த்திங்க அப்படின்னா நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுட்டு அதுலேயும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை எடுத்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் வந்து போட்டு விட்டு நல்லா வந்து மசாலாவை கிளறி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. கால் டேபிள் ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து ஒன்ஸ் வந்து கிளறி விட்டுக்கலாம். எண்ணெய் லைட்டாக வந்து பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம வந்து ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுருக்க பேபிகானை வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பேபிகான் கொஞ்சமாக லைட்டாக வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு திரும்பி வந்து ஒரு அரை தேங்காவும் அது கூட வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு மட்டும் போட்டு இந்த ரெண்டை மட்டும் நல்லா அரைச்சி ஒரு பேஸ்ட் ஆக்கி அதையும் எடுத்து நம்ம உள்ளே போட்டுக்கலாம். விசில் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சு விசில் வந்து விட்டுறணும்.
தோசை தான் வேணுமா?
அம்மாவுக்கு மட்டும் சாதா தோசை.
எனக்கு முட்டை தோசை வேணும்.
ஏன்னா அடுப்பு நான் வேலை செய்யறேன்ல, அதனால நான் சாதா தோசை.
சரி, நானே முட்டை தோசை ஊற்றிக்கிறேன், நீ ஊற்ற வேணாம்.
இப்படியே பல வருஷமா சொல்றேன்.
ஏன் ஊற்றுனதே இல்லையா என்ன?
எப்போ ஊத்துன?
சரி, நீங்கள் நான் ஊற்றுறேன், வா நீட்டு வா.
எனக்கு நான் ஊற்றிட்டு போயிடுறேன்.
சரி, உனக்கு ஊற்றிட்டு போய்க்க, நான் ஊற்றிக்கிறேன். எனக்கு அவனுக்கு நான் ஊற்றிக்கிறேன்.
எனக்கு தான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
இது
மசாலா, பேபிகார்ன் மசாலா
ஓ நல்லா இருக்குமா? ம்.
மணி வந்து கேட்ட மாதிரி அவருக்கு வந்து முட்டை தோசை ஊற்றி கொடுத்தாச்சுங்க. பேபிகார்ன் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலா பார்த்திங்க அப்படின்னா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தோம். பட் வந்து சூப்பராக இருக்குது, வாசமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து சொல்லிட்டு இருந்தார். மணிக்கு வந்து சுட்டு கொடுத்துட்டு அவர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு இருந்தார். ரித்வினுக்கு ஊட்டி விட்றேன் வா தம்பி அப்படின்னு சொன்னேன். இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊதியாண்டுட்டு படுத்திருந்தான். செல்லு வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு மகிழினியுமே கொஞ்சம் வந்து முட்டை தோசை லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேருமே. இந்த விளாக் பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே மார்னிங் எடுத்ததுங்க. மணி வந்து டியூட்டி கிளம்பிட்டு இருந்தார். பவித்ராவும் வந்திருந்தா கிருஷ்வாவை கூட்டிகிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பேசிட்டு அப்படியே வந்து அவரு வந்து வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தார். நீ போயிட்டா உன்னை ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அழைக்குது.
இல்ல இல்ல
<laughs> மணி போனதுக்கப்புறம் பாப்பா கொஞ்சம் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. எதுக்கு அழுகுறானே தெரிலங்க. இப்போல்லாம் வந்து தூக்கி வைக்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனால் தூக்கி உட்கார வச்சுட்டு கொஞ்சம் நேரம் சமாதானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அம்மாங்க வீட்லேயும் வந்து ஆரோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போட போகிறாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் ரொம்ப உப்பாக இருக்குது. அம்மா வந்து எப்பயுமே சுடுதண்ணி வச்சு தான் குடிப்பாங்க. அதுலேயே வந்து உப்பு கொஞ்சம் அதிகமாக மிதங்குது. அதனால் நம்ம ஆரோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆரோ இன்றைக்கி மாட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இங்கே ரெண்டு இடத்துலையுமே இருக்கனால நம்ம தனியாக வந்து ஆரோ போடலாங்க. அம்மாங்க வீட்லேயும் இருக்குது, அத்தை வீட்லேயும் இருக்குது. சரி நம்ம வந்து தனியாக போடையில் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நம்ம இங்கே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பெருசாக எடுத்துக்கல. அம்மாங்க வீட்டில் இப்போ மாட்டிகிட்ருக்காங்க.
இது திரும்பி அந்த இது ஃபில்டர் எப்போ நான் இது பண்ணணும்?
சர்வீஸ் கவர்மெண்ட் சொல்கிறேன்.
ஆ, நாலு மாதம்.
அம்மாங்க வீட்டில் ஆரோ வந்து செவுத்துல வந்து ஃபிட் பண்ணலங்க. அந்த இடத்துல வந்து பாத்திரம் க விளக்குற கம்பி வந்து வைக்கணும் அப்படின்றனால அம்மா சொன்னனால செல்ஃப்லேயே வச்சு விட்டு போயிட்டாங்க ஆரோவையும்.
தண்ணி இப்ப இதுல இருந்து மேல போகுது.
ஆ, அதுலேருந்து அந்த மிஷின்குள்ளே போய்.
அப்பா வந்து ரித்வினை வந்து வெளியே கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு. மகிழினி வந்து கொஞ்சம் அழுதுகிட்டு இருந்தா, அவங்க அண்ணனை கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு விளையாட விட்டுட்டே நானும் வந்து வீட்டுக்குள்ளே என் வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒன்ஸ் வந்து அந்த பேபிகார்ன் மசாலா வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.